அட்டைப்பூச்சி உயிர் வாழ்றதுக்கு ரத்தம் குடிக்குதுன்னா இவங்க அதை விட கேவலமானவங்க. யார் குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க மேலேயே குற்றம் சாட்டுறது இவங்களுக்கு கைவந்த கலை. ஒரு பெரிய தாக்கத்தை இவர் ஏற்படுத்த போறாரு. அந்த தாக்கத்தினால மக்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறது நான் நம்புறேன். கடைசியா என்னோட அண்ணாவுக்கு சொல்லிக்கிறேன்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு 2-3 நாளா பாத்தீங்கன்னா விஜய் சார் மேல ஒரு கட்ட வெளுத்து விடப்பட்ட ஒரு கட்டமைப்பான ஒரு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அவசரமா ரொம்ப இந்த ஏஐ எடிட்டு இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணி நிறைய அவதூறுகள் விஜய் சார் மேல வச்சுட்டு இருக்காங்க. அது காரணம் விஜய் சார் அங்க நடந்தவங்க எல்லாத்துக்குமே கூட்டி போய் மாமல்லபுரத்துல வச்சு சந்திக்காதான் சொல்லியிருந்தாங்க. நான் போன வீடியோ இதை பத்தி ஒரு தெளிவா போட்டிருந்தேன், அங்க வந்தா என்ன நடக்கும்னு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா என் வீடு இருக்கு, என் வீடுங்க சரௌண்ட்ல ஒரு 50 பேர் நிக்கலாம் அல்லது ஒரு 100 பேர் நிக்கலாம். ஆனா விஜய் சார் இங்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சா நார்மலா இருக்க மக்கள் எல்லாரும் கூடினாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இங்க ஒரு 1000 பேர் கூட கூடிடுவாங்க. சுத்தி ஒரு 1000 பேர் கூடுறாங்கன்னா இங்க அதுக்கான வசதியெல்லாம் கிடையாது. இப்ப சுத்தி இருக்குன்னா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா முள்வேலிகள் இருக்கு, இன்னொரு இடத்துல பள்ளங்கள் இருக்கு, இன்னொரு இடத்துல கேணிகள் இருக்கு. இது எல்லா இடத்துலயும் சேஃபாலாம் யாராலையும் இருக்க முடியாது. ஒரு இடத்துல போறோம்னா அதுக்காக போலீஸ் பர்மிஷன் கேட்கப்ப அவங்களும் தர முடியாது. 41 குடும்பத்துக்கு நீங்க போங்க, போலீஸ் பர்மிஷன் தரேன்னு அவங்க ஒத்துக்கிட்டா கண்டிப்பா அவர் போவாரு. இது தெரியாம இந்த ஊப்பிகள் கதர்னா பரவாயில்ல, தெரியும். இதுக்கான வழிவகுத்து கொடுத்தது அவங்கதான். அவங்களுக்கான ஹெட் ஆபீஸ்ல அவங்கள இப்படி போய் கடிங்க, விஜய கடிச்சு வைங்கன்னு சொல்லி அனுப்புற எலும்பு துண்டு போற அந்த இடங்களுக்கு இது நல்லாவே தெரியும். நம்ம தான் இதுக்கான பர்மிஷன் கொடுக்கலங்கிறதும் தெரியும், அது கொடுத்தா ஒரு தப்பு நடக்குங்கிறதும் தெரியும். ஆனாலும் இதை காரணம் கருதி அவரை கடிங்கன்னு சொல்லி ஏவி விட்டுருக்காங்க. இவங்களை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒருத்தர் அறியாமையில தப்பு செய்யறான் அப்படின்னா அவனை திட்டிடலாம், அவனை கொஞ்சம் அறிவு கொடுத்துடலாம். இவங்களாம் என்ன ஜென்மம்னே தெரியல. இப்ப நாய்கள் நாய்கள் நான் சொல்றேன் அப்படின்னா இவங்க கூட போய் எப்பரா என்னை கம்பேர் பண்ணி பேச அந்த நாயே கேட்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்கள். ஒரு அட்டைப்பூச்சியோட கேவலமானவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அட்டைப்பூச்சி உயிர் வாழ்றதுக்கு ரத்தம் குடிக்குதுன்னா இவங்க அதை விட கேவலமானவங்க. மக்களோட ரத்தம் அவ்வளவு சிந்துறாங்க, அதை எதிர்த்து கேள்வி கேளுங்களா அப்படின்னா காசுக்காக இங்க எதிர்த்து கேள்வி கேட்கிறவன கலாச்சி தள்ளிட்டு இருக்காங்க. இங்க தவெக வந்து ஒண்ணு பிச்சுக்கிட்டு போச்சு. ஒரு யாரையும் குறை சொல்லக்கூடாது, யாரையும் ஒரு விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். ஆனா அது போய் ஒரு வீடியோ போட்டிருக்கு, ஏஐ வீடியோ. அது போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துச்சு, அபியூஸ் பண்றாங்க, ஒரு ஏஐ வச்சு ஜெனரேட் பண்ணி போட்டு எடிட்டிங் போட்டு என்னைய ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிருந்துச்சு சமூக வலைத்தளங்களை. நீ என்ன பண்ணிட்டு இப்ப கொஞ்ச நாளா விஜய் பத்தின ஏஐ எடிட்ஸ் அவரை நீ பாத்தியா? சிறுசா வீட்டுல இருந்தா நீ பாத்தியா? ஒரு ஏஐ போட்டு எடிட் பண்ணி வச்சிருக்க, அதையும் தூக்கி போட்டு நீ போஸ்ட் போட்டு வச்சிருக்க. ஆனா ஒன்னா சொன்னா மட்டும் உனக்கு சுருக்குற கோவம் வந்துடும், அப்படிதானே? அதுக்கு மட்டும் காவல்துறை தேடி தேடி அரெஸ்ட் பண்ணும், மத்த எவனையுமே அரெஸ்ட் பண்ணாது. ஒரு 17 கோடி 21 கோடி கொடுத்துட்டு ஆன்லைன்ல போய் அடுத்தவனுக்கு போய் ஆடை கொடுத்து பார்க்க வச்சு நம்ப வச்சு பண்ணணும்னு அவதூறு பரப்புறது. நீங்க நல்லவங்க, நாங்கெல்லாம் கெட்டவங்க. இப்படி எல்லாம் நடக்கிறப்ப ஒரு ஆர்கனைஸ்டு அட்டாக் அவர் மேல பண்றாங்க. இது வந்து ஒரு ஓப்பனா தெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 100ல இருந்து 150 ஐடி பாத்தீங்கன்னா, நான் விஜய் ரசிகன், தளபதி தொண்டனாக இருந்தேன், டிவிகேல இருந்து வெளியேறியேன், தளபதியின் இந்த அதாவது 41 பேர்த்த வந்து சேர்க்கிறாங்களே அந்த செயல்பாடு எனக்கு பிடிக்கல, நான் விலகுறேன்னு சொல்லி விலகுறாங்க. அந்த ஐடி உள்ள போய் செக் பண்றோம். வெளியே இருந்து நம்ம மேலோட்டமா நம்ப கூடாதுல, அங்குள்ள யாரு இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். போய் பார்த்தா ஸ்டாலின் அவரை பத்தி நல்ல விஷயங்கள், உதயநிதியை பத்தி நல்ல விஷயங்கள், பிஜேபி அண்ட் விஜய் இவங்க நேரடி அட்டாக் பண்ற மாதிரி என்னென்ன இருக்கோ ரீபோஸ்ட், போஸ்ட், ட்வீட்டு எல்லாம் இருக்கு. ஆனா நான் விஜய் ரசிகன், தவெக தொண்டர், வெளியேறுகிறேன் அப்படின்னு போடுறாங்க. இது எந்த மாதிரி ஒரு பொய்யான கட்டமைப்பு தெரியுமா? ஃபர்ஸ்ட் 40 பேர் செத்தாங்க. அவங்க குடும்பத்தை பாதிக்கப்பட்டவங்க கண்ணு எதிர்த்து காயமா இருக்காங்க. அவங்கள்ட்டையும் போய் கேட்கறாங்க, குடும்பத்துல இருக்கவங்கள்ட்ட விஜய் காரணம் இல்லைங்க, இங்க பாதுகாப்பு சரியில்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஐயோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி இங்க எந்த நியூஸ் சொல்லையே, விஜய் திட்டி போடலையே, ஃபோன் பண்ணு, நம்ம கழக தோழர்கள் யாராவது இருக்காங்களான்னு, நம்ம உடன்பிறப்புகள் சுத்தி இருந்தா கூட்டி அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகளை சுத்தி கூட்டி வந்து அவங்கள வச்சு திட்ட விடுறது, சாரி குறைக்க விடுறது. அந்த குறைச்சலுக்கான காரணம் என்னன்னு தேடி பிடிச்சி அவங்களாம் எங்க எதுக்கு எங்க இருந்து எலும்பு துண்டெல்லாம் கவிட்டு வந்து குலைச்சாங்க அப்படிங்கிற போட்டு விர்ச்சுவல் வாரியர்ஸ் எடுத்து அமலப்படுத்திட்டாங்க. அடுத்தது திருப்பியும் ஃபேமிலிக்கு போவோம், நம்ம 10 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கோம், இழப்பீடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் கேட்கறது. அவங்க கிட்ட போய் கேட்கறப்ப இல்லைங்க விஜய் மேல தப்பு இல்லைங்க, எங்க பொறுப்புல நாங்க போயிருக்கணும், அங்க கவர்மெண்ட் அதாவது அரசாங்க அதிகாரிகள் போலீஸ் வந்து எங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டாங்க. ஓகே, இனிமே இங்க எதுவும் சொல்ல முடியாதுல்ல, விஜய தாக்கு, வெளியே வரல, பார்க்க வரல, அது வரல, இது வரல, தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் இது ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு என்ன பண்ணுன்னே தெரியாம இவங்களுக்கு பழக்கப்பட்டதுதான். எப்படி வேங்கை வயல்ல ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா அந்த வேங்கை வயல் ஊர்ல அந்த வாட்டர் டேங்க்ல மலத்தை யாரோ கலந்துட்டாங்கன்னு சொல்லி கேஸ் தராங்க. அந்த மலம் கலந்தது அந்த ஊர்ல பாதிக்கப்பட்ட, அதாவது அந்த மலம் கலந்த தண்ணியை, அந்த தண்ணியை குடிச்சிருப்பாங்களே, அந்த டேங்க்ல இருந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருந்திருப்பாங்களே, அவங்கதான் அந்த மலத்தையே கலந்தாங்கன்னு சொல்லி அவங்க மேலேயே குற்றம் சாட்டுறது. யார் குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க மேலேயே குற்றம் சாட்டுறது இவங்களுக்கு கைவந்த கலை. அதே டெக்னிக் வச்சு இங்க காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. 41 அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் மனசாட்சி இல்லை, மகனை இழந்துட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க, இவங்க ஒரு அம்மாவா? தங்கச்சி இழந்துட்டு அண்ணன் சப்போர்ட் பண்றாங்க, இவங்க ஒரு அண்ணனா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தையும் இழந்துட்டு மகளையும் மகனையும் இழந்துட்ட விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாங்க, இவங்கள ஒரு தாயா அப்படிங்காங்க. அவங்க கண்ணு தெரியாத அம்மா ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அதை போய் பாருங்க. உண்மையான பாசம், உண்மையான மாற்றம் எதுக்கு தேவை எல்லாமே சொல்லுவாங்க. இப்படி அவங்க மேல திருப்பி விட்டாங்க. அடுத்தது விஜய் அங்க கூப்பிடுறாரு. கூப்பிடுற இவரு மட்டமானவரு, இது இங்க இன்னும் பாதிப்பு வந்துடக்கூடாது, உங்களோட சதி அனுமதி கொடுக்க கூடாது, மண்டபத்துல மண்டபம் கொடுக்க கூடாது, இந்த சதியெல்லாம் விட்டுட்டு அவங்களை எப்படியாவது பாதுகாப்பா அவங்க கூட உட்காந்து பேசணும்னு நினைச்சு அங்க கூட்டிட்டு போற அவரு ரொம்ப கெட்டவரா அப்படி போஸ்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் இங்க இருந்து போற அந்த 39 குடும்பத்தையும் தரக்குறைவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி வாய் வருதுன்னு தெரியல. இப்ப என் குடும்பத்துல ஒண்ணுன்னா நான் யார் மேல தப்பு இருக்கோ அவன் மேலதான் கோவப்படணும். சம்பந்தமே இல்லாம எல்லாத்து மேலாம் கோவப்பட மாட்டேன். அப்படிதான் அவங்க பண்றாங்க. விஜய் சார் மேல தப்பு இல்லைன்னு அவங்க நம்புறாங்க, அதான் உண்மை. அதனால அவங்க அவரு சொல்றதா அவங்க கேக்குறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க 4 கமெண்ட் 4 ட்வீட் போட்டு போயிருவீங்க. அவங்களோட முழு பொறுப்பை யார் எடுத்துக்கிறாங்க? கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு சொல்லு? ஒரு தனிநபர் ஆணையம் அமைச்சிச்சு, இந்த சைடு எங்க மேல தப்பு இல்லைன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சைட்ல நீதிமன்றத்துல ஏதாவது போயிட்டு இருந்தா இந்த சைட்ல நியூஸ் சேனல் எல்லாம் சொல்லி விஜய் தான் குற்றவாளி எழுது, விஜய் தான் குற்றவாளின்னு எழுது, கத்து கதறு பதறன் பதறு பதறுன்னு பதறாங்க. அப்பையும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த குடும்பத்துக்கு நீ என்ன பண்ண? கமெண்ட் போடுறீல்ல, அவங்க வீட்டுல ஒரு இழப்பா இருக்குல்ல, என்ன பண்ண? சரிப்பா உங்க கூட்டத்துக்கு வந்து செத்தவங்களுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க குடும்பத்தோட ஃபியூச்சர், அவங்களுக்கு என்னென்ன செலவாகும், அவங்களுக்கு என்னென்ன தேவை, அடிப்படையா என்ன தேவை, எல்லாத்தையும் தனித்தனியா கேட்டு அதை அவங்க பண்ணி தராங்க. போன வாரத்துல கூட ஒரு கல்லூரியில இருந்து, அதாவது தாவேக்கால ஒரு தொண்டர், அவர் கல்லூரியில இருந்து மாதம் மாதம் 5000 ரூபாய் போய் சேர்ற மாதிரியும் அவங்க படிப்புக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குற மாதிரியும் அவங்கள்ட்டே சொல்லி அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இனிமேல் கன்ஃபார்ம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை கொடுத்து போயிருக்காங்க. கமெண்ட் போடுற உங்க கட்சி என்ன பண்ணுச்சு? அரசாங்கம் பண்ணது வேற, அரசாங்க இழப்பீடு வேற, அது எங்க வரி பணத்துல எடுத்து கொடுத்தது. உன் கட்சி கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்கல்ல, என்ன கொடுத்தான்?
ஓகே, நீ என்ன பண்ற? உங்களுக்கு நீதிக்கு ஒரு நல்ல விசாரணை வாங்கி கொடுத்துட்டோம், இழப்பீடுக்கு அவங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்துட்டோம், அவங்களுக்கு ஆறுதலா நாங்க இருக்கோம்னு நாங்களும் சொல்லிட்டோம். மாவட்ட நிர்வாகிகளும் அவங்கள போய் பார்த்து சொல்லிட்டாங்க, மாநில நிர்வாகியும் போய் பார்த்து சொல்லிட்டாரு. விஜய் சார் வீடியோ கால்ல பேசுறாரு, அவர் நேர்ல பார்த்து பேசிட்டாங்க. அது அவங்க விஷயம், ஓகேங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் இனிமே அந்த 39 குடும்பமும் அவங்க குடும்பம் தான், ஓகேவா? அவர் குடும்பத்தை அவர் கூப்பிடுறாரு, அவர் கூப்பிட்டு வச்சு பாக்குறாரு. உனக்கு என்ன வலிக்குதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ஏஐ வீடியோ பல பரதேசிகள் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கு. அந்த ஏஐ வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு பிணங்கள் கரூர்ல இருந்து போகுதான், அந்த சைடு அதே 41 பிணங்கள் வந்து மகாபலி அந்த ரவுண்டா சுத்தி மகாபலிபுரத்துல மகாபலிபுரம் மகாபலிபுரம்னு போட்டு அங்க போற மாதிரி போட்டுருக்காங்க. அதுல ஒரு இந்த விஷயத்த சொந்த காசு சூனியம் வச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கரூர்னு போட்டிருக்க ரோடு பாத்தீங்கன்னா அந்த ரோடே விரிசல் விட்டு தான் இருக்கும். ஏஐக்கே தெரியும், தமிழ்நாட்டுல இவங்க கவர்மெண்ட்ல ரோடு போட்டா விரிசல் இருக்கும், அந்த ரோடு ஒழுங்கா இருக்காது, சரியா ஊழல், அந்த இருக்க ஊழல்ல அவங்க ரோடெல்லாம் சரியா போட்டுக்க போனா கண்டிப்பா விரிசல் விட்டுருக்குன்னு அவங்களே பிரதிபலிச்சு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து ஷேர் பண்றீங்க. ஒரு பிணங்களை வச்சு இவ்வளவு கேவலமான அரசியல் உங்களால பண்ண முடியுமா? பண்றதுக்கு எப்படி மனசு இருக்கு? எவ்வளவு காசு கொடுத்தா என்ன? காசு கொடுத்துருக்காங்க, அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு இறந்த பிணங்களை வச்சு சி மனுஷனா யோசிங்க. நாய் நான் இப்ப ஒரு உயிரா கூட யோசிங்களேன், ஒரு உயிரா நாயோ கழுதையோ அட்டை பூச்சி என்ன ரகம்னே தெரியல, நீங்க ஒரு உசுரா யோசிங்க. இறந்த உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை. நான் பணத்தை வச்சு உங்க அரசியல் இவ்வளவுதான், எங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் வேற. நாங்க என்ன இளம் தலைமுறைக்கு கத்துக் கொடுத்து நாங்க தூக்க நினைக்கிற அரசியல் வேற. நாங்க பண்ற நல்லதை பார்த்துட்டு பின்னாடி இப்ப நான் என்ன பார்த்துட்டு இன்னும் 4 பேர் நல்லது செஞ்சு மேல வருவாங்க அப்படிங்கிற அரசியலை நாங்க எடுத்துட்டு போனோம். உங்களை பார்த்துட்டு இன்னும் 200 ரூபா தருவாங்க, 4 பேர் சேருவாங்கன்னு நாங்க இல்லை, புரியுதுங்களா? இங்க நடக்கிற விஷயங்கள் நிறைய இருக்கு. விவசாயிகள் எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. அந்த கொஞ்சோண்டு பெஞ்ச மழைக்கு விவசாயிகள் அழுதுட்டு இருக்காங்க, சென்னைக்காரங்க தத்தளிச்சுட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில உங்களுக்கு விஜயை கடிச்சு வைக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. உங்களுக்கு சும்மா இல்லைன்னா மம்மட்டி கடப்பாலாம் எடுத்து போய் குழி தோண்டி அந்த தண்ணி தேங்காம மாத்தி விடுங்க, மோட்டர் எடுத்து போய் இங்க தண்ணியா எடுத்து விடுங்க, முளைச்சு போச்சுன்னு சொல்றாங்க, அவங்களுக்கு நிவாரணம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ண மாட்டீங்களே. உங்களுக்கு பண்ணது தெரிஞ்சது கழிக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் எலும்பு போட்டு நல்லா செட்டில் பண்ணிக்கிறாங்க. ஓகே. ஆனா இதுல விஜய் அண்ணா நினைச்சா எனக்கு ரொம்ப ஒரு விஷயத்துல கஷ்டமா இருக்கு, ஒரு விஷயத்துல பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு. இவ்வளவு மெச்சூர்டா இவ்வளவு டெத்து நினைச்சு இதை வச்சு ஒரு வேற யாரும் எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் இதை வச்சு அரசியல் பிடிப்பான். கரூர்ல அப்பயே வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நின்று அதை அரசும் பண்ணி கண்ணீர் விட்டு அழுதுக்கு நடிக்கிறதுக்கு ஒன்றும் அவ்வளோ அவர் அழுக்காம ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நடிப்பா நடிச்சிருந்தா கூட அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கும். ஆனா எனக்கு அது தேவையில்லை. அந்த மக்கள் இழந்திருக்காங்க, அந்த மக்களுக்கான ஒரு நீதி வாங்கி தரணும். அந்த மக்களுக்கான ஒரு நீதியை வாங்கி கொடுத்து அந்த மக்களுக்கான சரியான இழப்பீடு, அந்த மக்கள் என் குடும்பம் நினைச்சு இவ்வளவு நாள் பொறுமையா அவர் மேல எவ்வளவு வீசுனாங்க, கல்லு என்னென்ன கிடைக்குது, எல்லா அவதூறையும் வீசுறான், வெட்டுவேங்கிறான். என்னமோ அவனுக்கு மட்டும்தான் அருவா கிடைக்கிற மாதிரி, நான் வெட்டுவேன், நான் குத்துவேன், அவனெல்லாம் கைது பண்ணும், கொலைகாரன், தற்குறி, பிணநாயகன். அந்த ஒரு திருக்குறள் ஒண்ணு வரும், பொறுமைக்கு ஒரு திருக்குறள், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதார் அப்படின்பாங்க. ஒரு துன்பத்தை தருதல ஒண்ணு வந்து நம்ம துன்பம் நமக்கு வந்து தருதுன்னா நம்ம மன வலிமையோட பொறுமையோட அந்த துன்பத்தை விளக்க ஒரு நல்ல மனத்தெளிவோட ஒருத்தர் செயல்படுறாங்கன்னா அந்த துன்பமே துன்பப்பட்டு ஓடிடும் அப்படின்னா அந்த விதத்துல விஜயண்ணா is perfect to அந்த திருக்குறள். இந்த பொறையுடைமைன்னு ஒரு அதிகாரமே இருக்கும். அந்த 10 திருக்குறளுக்கும் சிறந்த மனிதர், ஒரு good politician for this generation. எங்க ஜெனரேஷன்ல இப்படி ஒரு நல்ல பொலிட்டீஷியன் இருக்காங்க அப்படின்னு எடுத்து சொல்றது காமராஜர் இப்படி எல்லாம் எங்க தாத்தா காலத்தால சொல்லலாம். என் ஜெனரேஷனுக்கு ஒரு நல்ல பொலிட்டீஷியன் எங்களுக்கு இருக்காருன்னு ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஒரு வரலாற்று ஒரு இடம் வரும் அவருக்கு. அந்த அளவுக்கு அவரு பொறுமையா வச்சு நாங்களாம் கண்டுபிடிச்சிட்டோம். அவரு அந்த ஒரு சொல்யூஷன் தர இடம் இதெல்லாம் வச்சு எஸ் ஒரு பெரிய தாக்கத்தை இவர் ஏற்படுத்த போறாரு. அந்த தாக்கத்தினால மக்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிறது நான் நம்புறேன். அவருக்கான சப்போர்ட் தர வேண்டியது எங்க கடமை. அதே மாதிரி யூபிஎஸ் இன்னும் எவ்வளவு வேணா இந்த பெண் நிறுவனம் மாமா பேனா பேனா கூட என்கிட்ட ஒண்ணு கடந்துச்சு, பாரு அவசரத்துக்கு பேனாவை காணோம். இப்படிதான் நீங்க காணாவும் போக போறீங்க. நீ இன்னும் எவ்வளவு கோடி வேணா கொடுத்துக்கோ, எவ்வளவு அட்வர்டைஸ்மெண்ட்னா போட்டுக்கோ, சரியா? என் ஊர்ல இருக்க 4000, அதாவது என் பஞ்சாயத்துல வந்து 4000 ஓட்டு இருக்கு. 1000 ஓட்டு கூட உனக்கு கொடுக்காது. 3000 ஓட்டையும் நான் வாங்கி காட்டுறேன். தாவேக்காக நான் வாங்கி காட்டுறேன். இதே மாதிரியே நெட்லயும் சரி, நீ வலைதளத்துல என்ன பரப்புறியோ அதுக்கு பதிலடி உனக்கு கிடைக்கும். மக்கள் கிட்ட உன்னோட முகத்திரை கிழிச்சு தாடி திமுக காரங்க ஒவ்வொருத்தரையும் ஓட விடலை. நாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிடையாது. விர்ச்சுவல் வாரியர்ஸோட செயலை வந்து நீ வந்து நெட்ல பார்த்திருப்ப, உங்களை எந்த அளவுக்கு கதற விட்டுருக்காங்க. கோடிக்கணக்குல நீங்க கொட்டி கொடுத்தாலும் எங்க அளவு இல்லை, இங்குல இருந்து ஒரு 10% அளவு கூட உங்களால வர முடியலங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்ப களத்துல நாங்க இறங்கி செயல்பட்டு இருக்கோம். ரெடியா இருந்துக்கோங்க. இருக்கிற எல்லா மூட்டை முடிச்சு கட்டிக்கிங்க. சேரையெல்லாம் தொடச்சு வச்சுட்டு போயிரு. புது ஆளுங்க வந்து நாங்க உட்காரணும். ஏதாவது அதுலயே ஊழல் பண்ணியிருந்தா சேர் எடுத்து வெளியே வச்சுட்டு போயிரு. நாங்க புது பிளாஸ்டிக் சேரா வாங்கி போட்டுக்கிறோம். ஏன்னா உங்களை நம்பியால உட்கார முடியாது. அதுலயும் ஊழல் தான் பண்ணி வச்சிருப்பீங்க. ரெடியா இருந்துக்கோ. 2026 வெளியே போறேன், அவ்வளவுதான். ஓகேவா? கடைசியா என்னோட அண்ணாவுக்கு சொல்லிக்கிறேன், நீங்க இந்த பாதை எடுத்தது கரெக்ட்னா நான் உங்களை 100% நம்புறேன். கிட்டத்தட்ட நீங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இந்த அரசியலையும் சரி உங்களையும் சரி முன்னாடி நடந்த அரசியலையும் சரி எல்லாத்தையுமே கவனிக்கிறேன். கிட்டத்தட்ட என்கிட்ட இருந்து அந்த மற்ற என்டர்டைன்மெண்ட் ப்ராசஸ், கேமிங்கா இருக்கட்டும், ஒரு அனிமி பார்க்கறதா இருக்கட்டும், மூவி பார்க்கறதா இருக்கட்டும், சாங்ஸ் கேட்டதா இருக்கட்டும், ஏன் வெட்டியா தூங்குறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இருக்கிற டைம் ஃபுல்லா அந்த அரசியலுக்கு ஸ்பெண்ட் பண்ணேன். உங்களாலதான் அந்த அரசியலை பார்த்தேன், அரசியலை ஓரளவு கத்துக்கிட்டேன், இன்னமும் கத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்காக மட்டும்தான். உங்க மீது வைக்கிற எல்லா விமர்சனங்களையும் நாங்க உடைச்செறிகிறோம். உங்களுக்கு முன்னாடி இருக்க ஒவ்வொரு தடைகளையும் நாங்க சுக்கு நூறாக்குறோம். உங்களுக்காக இறங்கி வேலை பார்க்க நாங்க இருக்கோம். நீங்க உங்க மைண்டுக்கு நீங்க என்ன வேணா பண்ணுங்க, உங்க தலைமையில தான் கூட்டணி. இதுல நீங்க உறுதியா இருங்க. நீங்க உறுதியா இருக்கீங்கன்னு தெரியும், நாங்களும் அதுல உறுதியா தான் இருப்போம். அதே மாதிரியே உங்களை ஏத்துக்கிட்டு வர்றவங்களை தவிர வேற யாரு கூடயும் நீங்க கூட்டணி வைக்க வேண்டாம்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா.